கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். இன்று ஆகாய் புஸ்தகத்தை பற்றி உங்களுக்கு சொல்ல ஆசைப்படுகிறேன். 2 அதிகாரமும் 38 வசனங்கள் உள்ளது. ஆகாய் என்றால் கர்த்தர் சொல்லுகிறார், கர்த்தர் சொல்லுகிறார் என்கிற வார்த்தையின்படி ஆகாய் புஸ்தகம் எழுதப்பட்டிருக்கிறது. ஆகாய் முற்றிலும் தன்னை மறந்து தேவனை உயர்த்துகிறார். எப்படி யோவான் ஸ்நானகன் தன்னை மறந்து இயேசுவை உயர்த்துகிறாரோ அப்படி இவர் இது பண்ணுகிறார். ஆகாய் புஸ்தகம் அந்த 2 அதிகாரங்கள் இருந்தாலும் அதிலே உள்ள சில வசனங்கள் மிகவும் கூர்மையாக இருக்கிறது. 1-2 சொல்லப்பட்டது, இந்த ஜனங்கள் கர்த்தருடைய ஆலயத்தை கட்டுறதுக்கு ஏற்ற காலம் இன்னும் வரவில்லை என்று சொல்கிறார்கள் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்கிறார். தேவனுடைய ராஜ்யம் கட்டப்பட, ஊழியம் கட்டப்பட ஒரு ஏற்ற வேலை வரவில்லை என்று சொல்லி தள்ளிவிடக்கூடாது. நாம் எதை செய்கிறோமோ அதை செய்ய வேண்டும். ஒருவேளை நீங்கள் சிறுவர் ஊழியம் செய்யலாம், வாலிபர்கள் ஊழியம் செய்யலாம், வசனத்தை பிரசங்கிக்கிற ஊழியம் செய்யலாம், பைபிள் ஸ்டடி எடுக்கலாம், மிஷினரி ஊழியம் செய்யலாம். ஏதாவது ஒரு பணியிலே நீங்கள் ஈடுபட்டு கொண்டிருக்கும் போது சமயம் வரவில்லை என்று நீங்கள் என்ன செய்யக்கூடாது, தள்ளிப்படக்கூடாது. சேனையின் கர்த்தர் சொல்லுகிறார், உங்கள் வழியை சிந்தித்து பாருங்கள், உங்கள் வழியை சிந்தித்து பாருங்கள் என்கிற வார்த்தை 2-3 முறை வருகிறது பாருங்கள். 1ஆம் அதிகாரம் 5ஆம் வசனத்திலே இப்போதும் சேனையின் கர்த்தர் சொல்லுகிறார், உங்கள் வழியை சிந்தித்து பாருங்கள். 7ஆம் வசனத்திலே உங்கள் வழியை சிந்தித்து பாருங்கள் என்று சேனையின் கர்த்தர் சொல்லுகிறார். 1-8, நீங்கள் மலையின் மேல் ஏறி போய் மரங்களை வெட்டி கொண்டு வந்து ஆலயத்தை கட்டுங்கள், அதன் பேரில் நான் பிரியமாயிருப்பேன், அதனால் என் நாமம் மகிமையால். இந்த ஒரு வார்த்தைக்காக நான் பீகார் ரோத்தாஸ் மலையில போய் ஊழியம் செய்தேன் எனக்கு அருமையானவர்களே. ஆனால் அங்கு நான் வியாதியாகப்பட்டேன். ஆயினால் அங்கிருந்து நான் இனி அங்கு ஊழியம் செய்ய முடியாது என்ற ஒரு நிலை வந்தபோது நான் அந்தமான் தீவுகளிலே ஊழியம் செய்யும்படியாக நம்முடைய ஷைலோ ஸ்தாபனத்தின் மூலமாக போனேன். இந்த ஒரு வார்த்தைக்காக, இந்த ஒரு வசனத்துக்காக நீங்கள் மலையின் மேல் ஏறி போய் மரங்களை வெட்டி கொண்டு வந்து ஆலயத்தை கட்டுங்கள். ஆண்டவர் ஒரு கடினமான உழைப்பை விரும்புகிறார். 1-8 நீங்கள் நிறைவேற்றும் போது ஆகாய் 2-8 என்ன சொல்லப்பட்டிருக்கிறது, அந்த தேவைகளை சந்திக்கிறேன் என்று சொல்லுகிறார். வெள்ளியும் என்னுடையது, பொன்னும் என்னுடையது என்று சேனையின் கர்த்தர் சொல்லுகிறார். ஆகினாலே நாம் என்ன செய்ய வேண்டும்? ஆண்டவருடைய காரியங்களை நாம் ஈடுபடும் போது ஆண்டவருடைய சித்தத்தின்படி, ஆண்டவருடைய நேரத்தின்படி நாம் செய்யும் போது ஆண்டவருடைய நாமம் மகிமையாய், ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படும். அது மாத்திரமல்ல, தேவைகள் சந்திக்கப்படும். தேவைகள் சந்திக்கப்படுகிறதை சொல்லப்பட்டிருக்கிறது. 2 நாளில் சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனாலும் செருபாபேலே திடன் கொள், கர்த்தர் சொல்லுகிறார், யோசபாத்தின் குமாரனாகிய யோசுவா என்னும் பிரதான ஆசிரியனே, நீ திடன் கொள், தேசத்தில் எல்லா ஜனங்களே நீங்கள் திடன் கொள்ளுங்கள், வேலையை நடத்துங்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். நான் உங்களோடு கூட இருக்கிறேன் என்று சொல்லுகிறார். வேலையை நடத்துங்கள், கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறேன் என்று சொல்கிறார். வேலை செய்ய வேண்டும் என்று அருமையானவர்களே, தேவனுடைய காரியங்களிலே நாம் சும்மா உட்கார்ந்து கொண்டு வாயிலே வடை சுடக்கூடாது. வாயிலே எல்லாவற்றையும் நான் அதை செய்து விட்டேன், இதை செய்து விட்டேன், இப்படி செய்து விட்டேன். வேலை செய்ய வேண்டும். நீங்கள் மிஷினரியாய் புறப்பட்டு போக வேண்டும். மிஷினரி பணித்தளங்களுக்கு போக வேண்டும். எகிப்தில் புறப்பட்டு அப்படி நீங்கள் செய்யும் போது, நீங்கள் எகிப்தில் புறப்படும் போது நான் உங்களோடு உடன்படிக்கை பண்ண என் வார்த்தையின்படி என் ஆவியானவரும் உங்களோடு கூட நிலைத்திருப்பார். பயப்படாதீங்கள், ஆவியானவர் இருப்பார். எனக்கு அருமையானவர்களே, ஆவியானவர் நம்மோடு கூட இருக்கிறார் என்கிற வாக்குத்தத்தம் தான் முக்கியம். இதுல ஆலயத்தை கட்டும்படி சொல்கிறாரே, அந்த முந்தின ஆலயத்தை பார்க்கலும் அப்பவும் கூட என்ன சொல்றார் பாருங்க. இப்போது இதற்கு முந்தின காலத்தில் நடந்ததை உங்கள் மனதில் சிந்தித்து பாருங்கள். அந்த நாள் வரைக்கும் சென்ற காலத்தில் நடந்ததை சிந்தித்து பாருங்கள். அந்த முதல் ஆலயத்தின் மகிமையும் இரண்டாவது ஆலயத்தின் மகிமையையும் நீங்கள் ஒப்பிட்டு அதை சிந்தித்து பாருங்கள், சிந்தித்து பாருங்கள், சிந்தித்து பாருங்கள், சிந்தித்து பாருங்கள் என்று 5 இடங்களிலே வருகிற கருமையானவர்களே. இந்த ஒரு 2ஆம் அதிகாரம் 18வது வசனத்தில் 2 முறை ஆரம்பத்தில் உங்கள் மனதில் சிந்தித்து பாருங்கள், கடைசியிலே சென்ற காலத்தில் நடந்தது உங்கள் மனதில் சிந்தித்து பாருங்கள் என்று சொல்லுகிறார். அது மாத்திரமல்ல, இந்த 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 புஸ்தகத்தின் ஒரு முக்கியமான வசனம் என்னவென்றால் 2:19, களஞ்சியத்தில் இன்னும் விதைகளும் தானியங்கள் உண்டோ? திராட்சை செடியில் அத்தி மரமும் மாதுளம் செடியோ ஒலிவ மரம் கனி கொடுக்கவில்லையோ? நான் இன்று முதல் உங்களை ஆசீர்வதிப்பேன், இன்று முதல் உங்களை ஆசீர்வதிப்பேன் என்று சொல்கிறார். அதுதான் முக்கியமான வார்த்தை, இன்று முதல் உங்களை ஆசீர்வதிப்பேன். அது மாத்திரமல்ல, சேனையின் கர்த்தர் கடைசி 2ஆம் அதிகாரம் 23வது வசனத்திலே சேனையின் கர்த்தர் சொல்லுகிறார், நான் உன்னை அந்நாளிலே நான் உன்னை சேர்த்து கொண்டு, என் ஊழியக்காரனே, நான் உன்னை அந்நாளிலே சேர்த்து கொண்டு உன்னை முத்திரை மோதிரமாக வைப்பேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். நான் உன்னை தெரிந்து கொண்டேன் என்று சேனையின் கர்த்தர் சொல்லுகிறார். எவ்வளவு அருமையான வாக்குத்தத்த வசனங்கள் பாருங்கள். உங்களை ஒரு முத்திரை மோதிரமாக வைத்திருப்பார். அந்த அளவுக்கு உங்களை கனப்படுத்துவார். ஒரு மோதிரம் என்பது ஒரு உடன்படிக்கைக்கான ஒரு வெளிப்படுத்துவதை காட்டுகிறது. அது மாத்திரமல்ல, அந்த மோதிரம் என்பது அது ஒரு விலையை உயர்ந்தது, அது ஒரு மதிப்புக்குரியது. அதை போல நான் வைத்திருப்பேன் என்று சொல்கிறார். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, ஆகாய் புஸ்தகம் உங்களை தேற்றுகிறது, ஆற்றுகிறது, உங்களை உற்சாகப்படுத்துகிறது. நீங்கள் எழும்பி நில்லுங்கள், சோர்ந்து போக வேண்டாம். அந்த இயேசுவின் நாமத்தை நீங்கள் பாடும்போது நீங்கள் உறுதிப்படுவீர்கள். பாவத்தை போக்கும், பயமதை நீக்கும், பரம சந்தோஷம் பக்தருக்கு அளிக்கும். பாவத்தை போக்கும், பயமதை நீக்கும், பரம சந்தோஷம் பக்தருக்கு அளிக்கும். இயேசுவின் நாமம் இனிதான நாமம், இணையில்லா நாமம், இன்ப நாமம். இயேசுவின் நாமம் இனிதான நாமம், இணையில்லா நாமம், இன்ப நாமம். பரிமள தைலமாம் இயேசுவின் நாமம், பாரெங்கும் வாசனை வீசிடும் நாமம். பரிமள தைலமாம் இயேசுவின் நாமம், பாரெங்கும் வாசனை வீசிடும் நாமம். இயேசுவின் நாமம் இனிதான நாமம், இணையில்லா நாமம், இன்ப நாமம்.
வானிலும் பூமியிலும் மேலான நாமம், வானாதி வானவர் இயேசுவின் நாமம். வானிலும் பூமியிலும் மேலான நாமம், வானாதி வானவர் இயேசுவின் நாமம். இயேசுவின் நாமம் இனிதான நாமம், இணையில்லா நாமம், இன்ப நாமம். நேற்றும் இன்றும் என்றும் மாறிடா நாமம், நம்பினோரை என்றும் கைவிடா நாமம். முழங்கால் யாவையும் முடக்கிடும் நாமம், மூன்றில் ஒன்றாக ஜொலிப்பவர் நாமம். இயேசுவின் நாமம் இணையில்லா நாமம், இனிதான நாமம், இன்ப நாமம். இயேசுவின் நாமம் இனிதான நாமம், இணையில்லா நாமம், இன்ப நாமம். சாத்தானின் சேனையை ஜெயித்திட்ட நாமம், சாப பிசாசை துரத்திடும் நாமம். சாத்தானின் சேனையை ஜெயித்திட்ட நாமம், சாப பிசாசை துரத்திடும் நாமம். இயேசுவின் நாமம் இனிதான நாமம், இணையில்லா நாமம், இன்ப நாமம். இயேசுவின் நாமம் இனிதான நாமம், இணையில்லா நாமம், இன்ப நாமம். ஆகாய் புஸ்தகத்தின் தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. அந்த திரியேக தேவன், பிதாவாகிய தேவன், குமாரனாகிய இயேசு கிறிஸ்து, பரிசுத்த ஆவியானவர் உங்களை, உங்கள் குடும்பங்களையும் பிள்ளைகளையும் உங்கள் ஊழியங்களையும் ஆசீர்வதிப்பாராக. உங்களுடைய வேலையை ஆசீர்வதிப்பாராக, படிப்பை ஆசீர்வதிப்பாராக, வருமானத்தை ஆசீர்வதிப்பாராக. ஆகாய் புஸ்தகத்தை படி, இன்று முதல் நான் உங்களை ஆசீர்வதிப்பேன். God bless you.